ஹாய் வெல்கம் டு வினய் டீஜல் மார்க்கெட்டிங் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க சேலம் ஏற்காட்டில் பீக் இருக்கிற ஏரியாவில் தான் அதாவது ஸ்கை பார்க்குக்கு பக்கத்தில் பெரி கார்டன் சொல்லுவாங்க அதில் தாங்க ரெண்டு வீடு சேலுக்கு வந்திருக்கு நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் ஹவுஸுங்க புது வீடு இப்போ தான் கட்டிகிட்ருக்காங்க அதை நீங்கள் கண்கூடே பார்க்கலாம் இன்னொரு ஒன் மந்த்தில் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுவாங்க இப்போ டைல்ஸ் ஓட்டுற ஒர்க்கு போயிட்டுருக்கு லேண்ட் ஏரியா பார்த்திங்கனா ஆயிரத்தி ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க பில்டப் ஏரியா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு மொத்தம் ரெண்டு வீடு இருக்கு ரெண்டு வீடுக்கு காமனாக ரோடு விட்டுருக்காங்க நமக்கு வந்து ஃப்ரண்ட்ல ஃபஸ்ட்டு வர கஸ்டமருக்கு முன்னாடி இருக்கிற வீடு எடுத்துக்கலாம் ரெண்டாவது வர கஸ்டமர் பின்னாடி எடுக்கலாம் யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இண்டிவிஜுவல் போர் இருக்குங்க வாட்டருக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காது அவங்களே வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ரெண்டு பிஹெச்சுங்க மூணு பாத்ரூம் கீழே வந்து ஃபுல்லாகவே ஒரு பெரிய ஆளாக விட்டுட்டு ஒரு பாத்ரூம் மட்டும் காமன் பாத்ரூம் வச்சுருக்காங்க அப்படியே நம்ம மேலே போனோம்னா மேலே போனால் ரெண்டு பெட்ரூம் ரெண்டு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமுங்க இந்த வீடை பொறுத்த வரைக்கும் ஓன் ஹவுஸாக வச்சுருக்கிறது ஓன் ஹவுஸாக வச்சுக்கலாம் இல்லை நான் ரெண்ட்டுக்கு விட போகிறதுனாலே ரெண்ட்டுக்கு விடலாங்க ஓன் ஹவுஸாக வைக்கும் போது நம்ம ஆள்லேயே ஒரு கார்னரில் கிச்சன் அதாவது ஓப்பன் கிச்சன் மாடுலர் கிச்சனுக்கு அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க இல்லை ரெண்ட் வீட்டுக்கு விடுறது இருந்தால் ஆள்லேயே எக்ஸ்ட்ரா பெட்டு போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு காட்டேஜாக நம்ம ரன் பண்ணுறதுக்கு பண்ணிக்கலாம் ஏன்னா பெர்ரி கார்டன் லே அவுட்டில் சொன்னால் இருக்கிற டாப் மோஸ்ட் இருக்கிற எல்லா ரெசார்ட் இருக்கக்கூடிய ஏரியாங்க அங்கே தான் லேயர் கார்டு ஸ்டோரி ரெசார்ட் பைசன் விட்டு எல்லாமே இருக்குங்க உங்களுக்கு மேலும் இந்த வீடை பற்றி விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க அதுவும் நெகோஷியபிள் தான் நம்ம நேரில் உட்காரும் போது பேசிக்கலாம் இதுதான் வீட்டினுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எது வேணாலும் ஸ்க்ரீன் உள்ள நம்பருக்கு பண்ணுங்க பண்ணுங்கள் தேங்க்யூ